வணக்கம், குடியாத்தம் குமரன். நமது அதிமுகனுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாளே, அது யாருன்னு கேட்டால் திரு எடப்பாடி பழனிசாமி தான். அந்த பாட்டு அவரு தான் பொருந்தும். ஏன்னா அவர் பேசும்போது அவருக்கு என்ன பேசுகிறாருன்னு தெரியாமல் அவரே வாயை கொடுத்து மாட்டிக்கிறார். எப்பவுமே அவரே வாயை கொடுத்து மாட்டிக்கிறார். பேசி பேசி வளர்ந்த கட்சி திமுக, பேசி பேசி ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக. எடப்பாடி எங்கள்கிட்டே வந்து சிக்கிக்கிறார் பாருங்க. அதாவது அவர் இப்போ ஒரு பஸ்ஸில் கிளம்புறாரு, அவர் இப்போ ஒரு பஸ்ஸில் கிளம்புறாரு, பின்னால் அந்த கூத்தாடி கோமாளி விஜய் அவங்க ஒரு பஸ்ஸில் போகிறான். அதுக்கு தான் எங்கள் நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், உங்கள் பஸ்ஸு எல்லாம் நான் ஓவர்டேக் பண்ணி போயிடுவோம் அரசாங்கத்தினுடைய எங்கள் பிங்க் கலர் பஸ்ஸில்னு சொல்லி அண்ணன் உதயநிதி சொன்னார். சரி, நீங்கள் பஸ்ஸில் போங்க. அங்கே போய் மக்கள் மத்தியில் பேசும்போது தவறான தகவல், பொய்யான தகவல், அவதூறான தகவலை எடப்பாடி பேசுகிறார். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த பதிவில் எடப்பாடி என்ன சொல்ற அப்படின்னா, இந்தியாவிலே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே கட்சி எதுன்னு கேட்டால் திமுகன்றார். அதை நம்ம பேசலாமா? இன்னொருத்த முதுகுக்கு பின்னால் அழுக்குன்னு சொல்லும் போது நம்ம முதுகுக்கு பின்னால் அழுக்கு இருக்குதான்னு பார்த்துக்கணும். நமக்கு உடம்பே அழுக்கா இருக்கு. இப்போ எனக்கெல்லாம் அந்த அம்மையார் செல்லு ஜெயலலிதா பற்றி பேசணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. அவங்க இறந்துட்டாங்க, அவங்கள பற்றி பேசக்கூடாது. ஆனால் நீங்கள் பேசும்போது அந்த அம்மாவை பேச வேண்டிய சூழ்நிலை. ஊழலுக்காக ஆட்சி இழந்த கட்சி திமுகன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி பார்த்து கேட்குறேன், ஊழல் குற்றத்தில் திமுகவிலே யார் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்? நீங்க ஆவுன்னா என்ன சொல்லுவீங்க? டூ ஜி அண்ணன் நான் ராசா சொல்லுவீங்க, அக்கா கனிமொழி சொல்லுவீங்க. விசாரணை செய்வதற்காக சாட்சிகள் எங்கே கலைத்துடுவாரோ என்று அன்றைக்கு சிபிஐ அதெல்லாம் சுதந்திரமா செயல்பட்டது. இப்போ சிபிஐ, ஐடி, இன்னும் இருக்கிற அமலாக்கத்துறை, இன்னைக்கெல்லாம் அது வந்துட்டு மோடி அமித்ஷா கண்ட்ரோல். அன்னைக்கு சிபிஐ சுதந்திரமா செயல்பட்டது. விசாரணை செய்வதற்காக தண்டிக்கப்படாமல் விசாரணை செய்வதற்காக திகார் சிறையில் இருந்தார். அதன் பிறகு அவர்கள் குற்றமற்றவர் என்று நீதிபதி ஷைனி தீர்ப்பு சொல்லி குற்றமற்றவர் என்று வெளியே வந்து விட்டார். இங்கே யாரும் ஊழலுக்காக கைது செய்யப்படவில்லை. தலைவர் கலைஞர் மீது கூட பழி வாங்க வேண்டும் என்று சர்க்காரிய கமிஷன் போடப்பட்டது. அந்த சர்க்காரிய கமிஷன், அந்த சர்க்காரி என்கின்ற அந்த அதிகாரி அதை கலைத்து விட்டார். எனவே கலைஞர் ஊழலுக்காக கைது செய்யப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை. தலைவர் தளபதி மீது ஊழல் வழக்கில்லை, அவர் தண்டிக்கப்படவில்லை. ஆனால் ஊழலுக்காக திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது என்று பேசுகிற எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஊழலுக்காக மூன்று முறை சிறைக்கு சென்றவர் மறைந்த உங்களின் தலைவர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா என்பதை மறந்துவிட்டு பேசுறீங்களா? ஊழலை பத்தி அதிமுக கார் யாரும் பேசக்கூடாது. ஊழலுக்காக மூன்று முறை சிறைக்கு சென்றவர், இரண்டு முறை முதலமைச்சர் பதவி இழந்தவர் ஊழலுக்காக, கோட்டையிலிருந்து தேசிய கொடியோடு முதலமைச்சராக, கோட்டையிலிருந்து தேசிய கொடியோடு முதலமைச்சராக ஜெயலலிதா வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறார். தீர்ப்பு வருகிறது, ஜெயலலிதா குற்றவாளி என்று சிறை தண்டனை என்று. உடனடியாக கார் டிரைவர் காரை நிறுத்தி கொடி அவுத்துட்டார். ரெண்டாவது முறை முதலமைச்சராக பரப்பன அக்ரஹாரா சிறைக்கு போறாங்க. அங்கே அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. முதலமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு கைதியாக சிறையில் இருந்தார். ஜெயலலிதா மட்டும் இறக்காமல் இருந்திருந்தால், இப்போ சசிகலா கொடுத்தாங்க பாருங்க, நாலு வருஷம் சிறை தண்டனை. அதுல சசிகலா வந்து அக்யூஸ்ட் ஏ டூ தான். அக்யூஸ்ட் ஏ ஒன்னு யாருன்னு கேட்டா மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா. சசிகலா கூட சேர்ந்து அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட பரப்பன அக்ரஹாரா ஜெயிலில் ஊதுவத்தி உருட்டி இருக்கணும். எனவே இந்தியாவிலே ஊழலுக்காக மூன்று முறை சிறைக்கு சென்று ஊழல் செய்துவிட்டு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு இரண்டு முறை முதலமைச்சர் பதவி பறி கொடுத்தவர் யார் என்று கேட்டால் அம்மையார் செல்வி ஜெயலலிதா என்பதை எடப்பாடி பழனிசாமி அதை மறந்துட்டு பேசுறீங்களா? இல்லை எல்லாரும் கேனியனுங்க, நம்ம காசு கொடுத்தானே கூட்டின்னு வந்திருக்கிறோம், எல்லாருக்கும் அண்டா குண்டா கொடுத்தானே கூட்டின்னு வந்திருக்கிறோம், எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து தானே கூட்டின்னு வந்திருக்கிறோம், நம்ம என்ன பேசினாலும் இந்த கூட்டம் கேட்டுக்கோங்கன்னா கேட்குற நாங்கள் ஒன்றும் கேனியனுங்க இல்லை, அங்கே இருக்கிற மக்களும் கேனியனுங்க இல்லை, நீங்களும் ஒன்றும் அதி புத்திசாலி இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எனவே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட கட்சி திமுக என்பதை சொல்லுகிற தகுதி எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஊழல் என்று சொன்னால் ஊழல் என்று சொன்னால் national national corrupted political national corrupted politician is Selvi Jayalalithaa. உண்மைதானே அது? ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டு இரண்டு முறை முதலமைச்சர் பதவி இழந்தவங்க. எங்களை பார்த்து ஊழலுக்காக கலைக்கப்பட்ட கட்சின்றீங்க. ஊழல்னா நீங்க நீங்க ஊழல் பண்ண காரணத்தினால தான் கொடநாடு கொலை கொலை வழக்கு நீங்க ஊழல் பண்ண காரணத்தினால தான் இன்னைக்கு போய் முட்டிக்கால் போட்டுன்னு போய் எப்படி அன்னைக்கு சசிகலா காலில் முட்டிக்கால் போட்டு போய் விழுந்தீங்களோ அந்த மாதிரி முட்டிக்கால் போட்டுன்னு போய் அமித்ஷா காலில் விடுறீங்க, முட்டிக்கால் போட்டுன்னு போய் மோடி காலில் விடுறீங்க, முட்டிக்கால் போட்டுன்னு போய் நம்ம மாமி ஆயா நிர்மலா சீதாராமன் காலில் விடுறீங்க, எல்லார் காலையும் முட்டிக்காலில் போட்டு போய் பிஜேபி காலில் விடுறீங்கன்னா நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க, உங்க கூட இருக்கிற முன்னாள் மந்திரிங்கெல்லாம் ஊழல் பண்ணிருக்கீங்க. எனவே ஊழல் என்றால் அதிமுக. ஊழல் செய்துவிட்டு சிறைக்கு சென்றவர், மூன்று முறை சிறைக்கு சென்று தண்டிக்கப்பட்டு முதலமைச்சர் பதவி இரண்டு முறை இழந்தவர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச வேண்டும் என்று அவருக்கு இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.